ஹலோ மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீடியோவில் நம்ம சுவையான உருளைக்கிழங்கு போண்டா வீட்டிலே எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்துட்டு நான் வந்து இப்போ 4 உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்துருக்கேன், மசிச்சு. நீங்களும் எடுத்துக்கோங்க. அடுத்தது தாளிப்புக்கு என்னெல்லாம் வேணும்னு பார்க்க போகிறோம். எங்கள் லட்சுக்குட்டியும் மீனுக்குட்டியும் போய் வெங்காயத்தை எனக்கு அழகாக எடுத்து வந்து கொடுத்துட்டாங்க. லட்சுக்குட்டி அதிசயமாக கேட்டேன்னு கொடுத்துட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் தேவையான அளவு எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். வச்சுட்டு நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். வணக்கிட்டு உங்களோட டேஸ்ட்டுக்கு கண்டிப்பாக நீங்கள் இதை சேர்த்தே ஆகணும். அதுதான் சோம்பு, பெருஞ்சீரகம். அதை வந்து பொடிச்சும் சேர்த்துக்கலாம், கையில் நல்லா நசுக்கிட்டு உள்ளே போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த மசாலாக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் பொடி கண்டிப்பாக சேர்க்கணும். சேர்த்துட்டு உருளைக்கிழங்கையும் இதில் சேர்த்து நல்லா கிளறிட்டு செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாவு ரெடி பண்ண போகிறோம். ஸோ மாவுக்கு நான் வந்து 2 பவுல் கடலை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 2 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு. இந்த மாவுக்கு தேவையான ஒரு 2 கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் கலக்கும் போது சோடாப்பும் நான் சேர்த்துருக்கேன். ஸோ அப்போ தான் கொஞ்சம் மாவு புசு புசுன்னு வரும். உங்களுக்கு சோடாப்பு வேணால் சேர்த்துக்கலாம், வேண்டாட்டி விட்டுடலாம். ஸோ மாவோட கன்சிஸ்டன்சி நான் காமிச்ச மாதிரி நல்லா திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். உருண்டை பிடிக்கும் போது நம்ம கையை ஒரு தண்ணியில் முக்கிட்டு உருண்டை பிடிச்சா ஒட்டாமல் ஒரு உருண்டை. அப்புறம் மாவில் போட்டு நல்லா மசாலா பொரித்து எடுத்தோன்னா டேஸ்ட்டான யம்மியான உருளைக்கிழங்கு போண்டா ரெடி. டீக்கு செம்மையாக இருக்கும். ஸோ பிளாக் டீ வச்சு இந்த உருளைக்கிழங்கு போண்டா சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரி இதே ஸ்டைலில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.